அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இப்படி சொன்னார்கள்: அத்துஆஉ லா யுரத்து பைனல் லதானி வல் இகாமா. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையே கேட்கப்படுகிற துஆ மறுக்கப்படுவதில்லை, அது ஒப்புக்கொள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது சொன்ன நேரத்திலே காலு ஃபமாதா நகூலு யா ரசூலல்லாஹ், நாயகமே, அந்த நேரத்தில் நாங்கள் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்பது? அதாவது அது துஆ அங்கீகரிக்கப்படுகிற ஒரு நேரம் என்று சொல்கிறீர்கள். அந்த நேரத்தில், அதாவது பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையே அந்த புனிதமான துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற அந்த நேரத்தில் நாங்கள் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று சஹாபா பெருமக்கள் கேட்டபொழுது, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால சலுல்லாஹல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. நீங்கள் அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் இம்மை மறுமையினுடைய சுகத்தை, ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆரோக்கியம் என்பது மிக பெரும் நியாமத், மிக பெரும் அருள் வளம். அது எவ்வளவுதான் கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி செல்வங்கள் ஒருவருக்கு இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால், உடல் உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்பென்றால் அந்த கோடான கோடிகளை வைத்து நாம் எதுவுமே செய்ய முடியாது. எனவே ரப்பிடத்திலே நாம் துஆ செய்யும் பொழுது நம்முடைய ஆரோக்கியத்துக்காக துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கும் எல்லா உறுப்புகளையும் அல்லாஹ் மாபெரும் வெகுமதியாக, மாபெரும் நியாமத்தாக நம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். இன்று அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய பார்வை தெளிவாக இருக்கிறது, நம்முடைய கைகால் சுகமாக இருக்கிறது, நம்முடைய சிறுமூளை, பெருமூளை, நுரையீரல், கிட்னி, இதயம் என்று சொல்லப்படுகிற எல்லா ராஜ உறுப்புகளும் மிகவும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இதனுடைய பாதிப்பு நமக்கு தெரிவது கிடையாது. ஆனால் யார் இந்த உறுப்புகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் படுகிற அவஸ்தையை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீர்களா? அவர்களிடம் சென்று கேட்டால்தான் தெரியும் இதயத்தின் மதிப்பு என்ன. யாருக்கு இதயம் பாதிப்பு இருக்கிறதோ அவரிடத்தில் சென்று கேட்டால் தெரியும் இதயத்தின் மதிப்பு என்ன. யார் சிறுநீரக வியாதியினால் அகப்பட்டிருக்கிறாரோ அவரிடம் சென்று கேட்டால் தெரியும் சிறுநீரகத்தினால் ஏற்படுகிற லாபம் என்ன. அல்லாஹு அக்பர். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் நமக்கு உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறான். எல்லோருக்கும் அதே சுகத்தை தந்தருள் புரிவானாக. உடல் ஆஃபியத்துக்கு நாம துஆ செய்யணும். நல்லோர்களே, அல்லாஹு தாலா உடலில் நம்முடைய உறுப்புகளை அற்புதமான முறையில் படைத்து அதை அற்புதமாக இயங்கச் செய்திருக்கிறான் இல்லையா? சிறுநீரக வியாதியினால் பல பேர் பாதிக்கப்பட்டு அவர்கள் இரண்டொரு நாளுக்கு ஒரு முறை டயாலிசிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு சிகிச்சை எடுத்துக் கொள்ளுகிறார்கள். தெரியுமா உங்களுக்கு?
அந்த இரத்தத்தை சுத்தப்படுத்துகிற அந்த சிகிச்சையை 2 நாளுக்கு ஒரு முறை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். இரத்தத்தை சுத்தப்படுத்துகிற ஒரு அற்புதமான காரியத்தை அந்த சிறுநீரகம் செய்து கொண்டிருக்கிறது. அது பாதிக்கப்பட்டு விட்டால் அல்லாஹு அக்பர், உடல் சாக்கடையாக மாறிவிடும். நல்லோர்களே, அல்லாஹு தாலா எப்படி வைத்திருக்கிறான் பார்த்தீர்களா? அது ஆட்டோமேட்டிக்கா இயங்குது, ஆட்டோமேட்டிக்கா அது செயல்படுது. நமக்கு ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியவில்லை. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த நியாமத்துக்காக நாம் காலம் முழுவதும் தலைகீழாக நின்று ரப்பை வணங்கினாலும் கூட அதுவும் குறைவுதான் நல்லோர்களே. காலம் முழுவதும் அமர்ந்த இடத்தில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரே ஒரு நியாமத்துக்கு அவைகள் ஈடாக முடியாது. அல்லாஹு தாலா ஏராளமான அருள் வளங்களை நம்முடைய உடலுக்குள் வைத்திருக்கிறான். பார்வை எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹு அக்பர். பார்வையினால் பாதிக்கப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? பிறந்ததிலிருந்தே இந்த உலகம் எப்படி இருக்கும், தன்னுடைய தாயின் முகம் தந்தையின் முகம் பார்க்க முடியாத எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இதுவரைக்கும் தாம் பெற்றெடுத்த தாயின் முகம் கருப்பா சிவப்பா அவள் உயரமா குட்டையா பார்த்ததில்லையே எத்தனையோ பிள்ளைகள். பிறவி குருடர்களாக பிறக்கிற பிள்ளைகளுக்கு இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும், எந்த நிறமுடையதாக இருக்கும், இயற்கை காட்சி எப்படி இருக்கும் தெரியாதே. அல்லாஹு அக்பர். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த ஆரோக்கியத்தை பெரிய அருள் வளமாக கொடுத்திருக்கிறான். எனவே உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் எந்த உணவுகளையும் நாம் சாப்பிட்டு விடக்கூடாது. நிறைய பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம், ஹோட்டல்களில் கண்டதையும் வாங்கி சாப்பிட்றாங்க. ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றதை தான் சந்தோஷமா நினைக்கிறாங்க. நாங்கள் வீக்லி ஒன்ஸ் அப்படியே ஹோட்டல் போயிடுவோம். ஹோட்டலுக்கு போங்க வேண்டான்னு சொல்லலை, ஆனால் அங்கே எப்படி அந்த உணவு இருக்கிறது, அங்கே தயாரிக்கப்படுகிறது, அந்த முறை என்ன தெரியுமா உங்களுக்கு? நிறைய ஹோட்டல்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையை கூட்டுவதற்காக அஜினமோட்டோ அப்படிங்கிறத போட்டு செய்கிறாங்க. இதனால் நம்முடைய உடல் தான் பாதிக்கப்படுகிறது, வயிறு பாதிக்கப்படுகிறது, நாளடைவில் வயிற்றில் புண் வருகிறது, கேன்சராக மாறிவிடுகிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? பல ஹோட்டல்கள் இந்த அநீதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு சில ஹோட்டல்கள் வேண்டுமானால் விதிவிலக்காக இருக்கலாமே நல்லோர்களே. நான் சொல்ல வருவது, இப்படி வெளியே வாங்கி சாப்பிடக்கூடிய உணவு பண்டங்களிலே பல உணவு பண்டங்கள் சுத்தமாக இருப்பதில்லை. அதில் சுவையை கூட்டி நம்மை வாங்கச் செய்து அவர்கள் ஒரு பிழைப்பு நடத்துகிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் சாப்பிடக்கூடிய நமக்கு தான் உடல் பாதிக்கிறது. என் வீட்டில் நீங்க சமைச்சு சாப்பிடுங்களேன், எந்த உணவாக இருந்தால் என்ன. ஹோட்டலுக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா ஒரு உணவு பண்டத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு 1000 ரூபாய் செலவாகும் 2 பேருக்கு. நீங்க வீட்டில் சமைச்சீங்கன்னு சொன்னா 200 ரூபாயில முடிஞ்சிருவேன். இன்று செல்வங்களும் காசு பணங்களும் வீண் விரயமாக தாறுமாறாக செலவு செய்யப்படுகிறது.
தாறுமாறாக செலவு செஞ்சு நோயைத்தான் விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்துக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எங்களுக்கு அழகை கொடு, வஃபில் ஆখিரத்தி ஹஸனா, மறுமையிலும் அழகை கொடு, வகினா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்று என்னிடத்தில் இப்படி துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ் துஆவை சொல்லித் தருகிறானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, இந்த உலகத்தில் அழகை கொடு என்பதிலே ஆரோக்கியம் முழு பங்கு வகிக்கிறது. அங்கு ஆரோக்கியமான உடலமைப்பு இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக செயல்பட முடியும். நல்லோர்களே, வாலிப வயதிலே ஓடி ஆடி இருப்பார், ஆனால் பள்ளிவாசலுக்கு வயோதிகத்தில் வருகிறார், அமர்ந்த நிலையில் தொழுகிறார். நின்று தொடக்கூடிய நபரை பார்க்கும் பொழுது அவர் ஆதங்கப்படுகிறார். வாலிபத்தை எல்லாம் வீணாக்கிவிட்டு நடக்க முடியாத, சரியான முறையில் உட்கார்ந்து எழ முடியாத காலத்தில் பள்ளிக்கு வந்து நான் சேரில் அமர்ந்து தொழுகிறேனே, என் ஆரோக்கியம் கெட்டுவிட்டதே என்று அழுகிறார், வேதனைப்படுகிறார். ரப்பிடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், கடைசி மரணம் வரைக்கும் உன்னை நின்று தொழுபவனாக என்னை ஆக்கியருள் யா அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள். கண்ணியத்திற்குரிய நல்லவர்கள், எத்தனையோ பேர் இதய வியாதியினால் பாதிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். என்னங்க, நேத்து நைட்டு வரைக்கும் நல்லாதானங்க இருந்தார், என்னிடத்துல பேசிக்கிட்டு இருந்தாருங்க. வயசு ஒன்றும் அப்படி பெரிய வயசு இல்லையே, 40 வயசு தானே ஆச்சு, அதுக்குள்ளேயே ஹார்ட் அட்டாக், என்ன பண்றது? இதய அடைப்பு வந்து மரணமாகி விடுகிறார், வயது 40. இதய அடைப்பு வந்து மரணமாகி விடுகிறார், வயது 30. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு மரணித்து விடுகிறார், வயது 30. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹு தாலா நமக்கு பகுத்து உணர்கிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நாம் எப்படி உணவு சாப்பிட வேண்டும் என்ற முறையை சொல்லித் தருகிறான். ஹலாலை பேணுங்கள் என்று சொல்கிறான். காரணம், அவையெல்லாம் நம்முடைய உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது. இன்று தாறுமாறாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற தோரணையில் நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்வை முதலில் மாற்ற வேண்டும். நமக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று சொன்னால், முதலிலே நம்முடைய அந்த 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 லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றணும். சுன்னத்தின் பக்கம் வரணும், பெருமானாரின் பக்கம் வரணும், அல்லாவின் பக்கம் வரணும், ரசூலின் பக்கம் வரணும். இங்க பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ அங்கீகரிக்கப்படுகிற நேரத்தை அடையாளம் காட்டிவிட்டு அந்த நேரத்தில் என்ன கேட்கணும்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்கும்போது அந்த நேரத்தில் நீங்க சுகத்தை கேளுங்கன்னாங்க. அல்லாஹு அக்பர். பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையே இடைப்பட்ட அந்த நேரம் இருக்கிறதல்லவா, அது துஆ அங்கீகரிக்கப்படுகிற நேரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் எதை கேட்க வேண்டுமாம்? பலதையும் கேட்கலாம், ஹலாலான அனைத்தையும் கேட்கலாம். ஆனால் குறிப்பாக பெருமானார் அங்கு சுட்டி காட்டுவது சலுல்லாஹல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மை மறுமையினுடைய சுகத்தை கேளுங்கள். இந்த உலகத்திலே சுகமாக வாழ வேண்டும், அதேபோல மறுமையிலும் சுகமாக.
அங்கிருக்கக்கூடிய நரக நெருப்புக்கு நான் இரையாகிவிடக் கூடாது, அங்குள்ள வேதனைக்கு இரையாகிவிடக் கூடாது, அங்கும் சுகமாக வாழ வேண்டும் என்று கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்கன்னா, இப்ப உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு பெருமானார் அதை முக்கியத்துவம் படுத்தி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே சுகத்தை கேட்போம், வெற்றி பெறுவோம். அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.